அதில் வர தண்ணியை விட இதில் தண்ணி கொடுத்தேன் வேகமும் கூட தண்ணி நான் நினைக்கிறேன் திறந்து விட்ட அளவு கூட அன்னைக்கு. இந்த ரெண்டு மீனும் 800 ரூபா. இந்த முன் பக்கம் அந்த வளைவுக்கு பக்கத்தில் இருக்க வலது பக்கம் இருக்கிற அந்த படியலோட பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரியும் வந்து கனமழை காரணமாக பல குளங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. அதே போல் இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கு. 14 வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்குது. அந்த காட்சியில தான் காட்ட போகிறோம். வாங்கோ காணொலிகளில் போவோம்.
நேரம் சரியா 3:10. நாங்கள் 3:10க்கு இரணைமடு குளத்தடிக்கு வந்துட்டோம். ஏராளமான மக்கள் வந்து இந்த குளத்தில் வான் பாயிறதை பார்க்குறாக்கண்டி வந்து நிற்கிறோம். பாருங்க, நாங்கள் முன்பக்கம் வந்துட்டோம். இப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் இரணைமடு வீதியில் வந்து அந்த ரெண்டு வளைவு இருக்குது, அதில் ரெண்டாவது வளைவில் நிற்கிறோம். இதுக்கு நேராக வந்து குளம் பார்த்தீங்கன்னா தெரியும். வலது பக்கம் வான்கதவு திறக்கப்பட்டிருப்பட்டிருக்கு. இருக்கிற முழு அதாவது 14 வான்கதவுலம் வந்து திறக்கப்பட்டிருக்குது. இதில் 8 இருக்கு நினைக்கிறேன், மிச்சம் அங்கே இருக்கு நினைக்கிறேன். எல்லா வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்குது. வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் 1-2 நாள் தான் வந்து திறக்கிறேன்னு நினைக்கிறேன். இது தண்ணி வரைக்க மட்டும் மாரி காலத்தில் மட்டும் தான் திறக்கப்படுறது. போன வருஷம் வந்து காட்சிப்படுத்தியிருந்த நான், அதே நேரம் இந்த வருஷம் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறேன். உண்மையாகவே இன்றைக்கு நாங்கள் வந்தது வந்து மாவீர திருமணம் போகிறதுக்கு தான். அப்போ நேரம் இருக்கின்றபடியாக இதே முருகா பார்த்துட்டு போகமாட்டேன் நானுங்க நாம் அப்படி இரணைமடு குளத்துக்கு துருவா வந்துட்டோம். பாருங்க, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குளத்தை பார்க்குறக்காண்டி ஏராளமான மக்கள் வந்து கொண்டிருக்கணும்.
எவ்வளவு சனம் வந்திருக்கு என்ன இந்த மழை புயலண்டாங்க, இவ்வளவு சனம் வந்து நிக்குதப்பா.
ஓ காயனா எப்படி இருக்கு?
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஒருக்கா நான் மறைங்க பெருசா துறக்கல என்ன வாழ்க்கை வழியில துறக்கல. இப்பதான் செகண்ட் டைம் வந்திருக்கிறேன். நானா அவ்வளவு எனக்கு என்னன்னு சொல்றேன்னு தெரியல. அந்த எங்கட கடலை விட வேகமா தண்ணி போறது
கிட்ட போவோம், கிட்ட போவோம். இந்த பக்கம் பாருங்க, இடது பக்கம்
எப்படி என்ன
இது தண்ணி பாயிற பக்கம். இது மற்றபடி வந்தால் இதுல அப்படியே ஒவ்வொரு கட்டுக்கட்டாக தெரியும், படிப்படி மாதிரி.
என்ன வேகமா போகுது. ஓ, இது ஒன்றுமே தெரியல.
ஓ மற்ற ரெண்டு பக்கம் இப்போ என்ன செய்யணும்னா தண்ணி பாய்க்க பெரிய பெரிய மீன்கள் பிடிபடும். போன முறை அதுக்கும் தனி ஒரு காணொலியாக போய் வச்சுருக்காங்க. அதுல எல்லாம் நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீசி வலையில பிடிச்சி உடனே மீன் பிடிபடும். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்க வேணும், அடிச்சு கொண்டு போயிடும் ஆக்கள்.
ஓ, உண்மையா சரியான பாதுகாப்பா தான் நிக்கணும். அங்க அதுலயே நிக்கணும். அந்த அதுலயே மீன் பிடிக்கணும் பாருங்க.
ஓ அப்படி அங்கே இதுக்கு நேரம் இருக்கிற எல்லா பக்கமும் இது அப்படியே பரந்தங்கான தண்ணி போகும். அங்கான அண்டாவில் அந்த பக்கமெல்லாம் தண்ணி போய் சேரும். அப்படி அந்த பக்கம் பாப்.
என்ன வேகமா வருது
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 வான்கதவு இருக்குது. 8 வான்கதவு திறக்கப்பட்டிருக்கு. என்னென்ன நான் செய்தியில் பார்த்தேன்னா என்னென்னு சொன்னால் தண்ணி போகிற வேகத்தை விட தண்ணி அதிகரிக்கிற வேகம் 3 மடங்காக இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. விடிய காலமே விடியார செய்தியில் பதிவு செய்திருந்த ஊடகத்தில் இருந்தது. உண்மையாகவே தண்ணி நல்ல வேகமாக தான் தண்ணி போய் கொண்டிருக்கு. இங்கே மட்டும் இல்லை, பெரும்பாலும் எல்லா குளங்கள்லேயும் நீர்மட்டம் அதிகரித்து.
எல்லா இடமும். நாங்க வரைக்க அங்கிருந்து அங்க நாங்க வெள்ளத்துறையில இருந்து வர மட்டும் ஆனையிறவுல இருந்து எல்லா பக்கத்துலயும் மழை தான்.
ஓ ஓ மழை என்ன வெள்ளம், எல்லா இடமும் வெள்ளம் தானே பரந்தனெல்லாம்.
வெள்ளத்துல நிரம்பி நிக்குது. இப்ப நாங்க போவேக்க ரோட்ல நிக்குதோ தெரியா தண்ணி அவ்வளவு என்ன ஒரு கொஞ்சம் இடைவெளியில நிக்குது ரோட்டுக்கு வாரதுக்கு.
அதான் அதான்.
ஆனா மழை விடையில. நாங்க அங்க இருந்து வர மட்டும் கூட மழை விடையில.
ஓ அங்கே நாங்கள் வலிக்கிட்டேருந்து மழை எங்கே விடுறது?
இப்ப வர
பரந்தெல்லாம் நான் பார்த்தேன் கன இடத்துல வெள்ளம்.
மழை
அதே மாதிரி கொடிகாமத்தில் கன வீடுகளுக்கு வெள்ளம், சாவச்சேரி வரைக்கெல்லாம் பார்த்து கொண்டு வந்தாங்க.
மற்ற சாவச்சேரி
நாங்கள் என்ன சொன்னால் நேரம் போயிட மாட்டாங்க, வேகமாக வந்துட்டோம்.
வர வர வேகம் கூடிக்கொண்டே இருக்கு பாருங்க. என்ன தண்ணிட்ட வேகம் அதே இதாவே இருக்கு.
ஓ
நாங்க அங்கால போ.
அங்கால போ.
அந்த வேனுக்கு போனது இருந்தாங்கோ.
என்ன பண்ண அதை மோதி பாயும் போல இடம் படத்தை மோதி பாயுது.
ஓ ஓ ம்
இது யாரடா எங்க இரண்டு மூணு
வணக்கம்.
கிட்ட கிட்ட கொண்டு பயப்படுத்தக்கூடாது பிறகு. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஓடினீங்கன்னா எங்கட ஊரை பக்கத்துல எதுனா வராங்கடா.
உங்களோட ஊர் தானே? ஊர் தானே? என்ன எல்லா கதை வந்துருக்கு.
பெரிய சர்ப்ரைஸ்.
ஆ
valvaisulax வந்திருக்கிறார். அக்குட்டி எங்க அக்குட்டி பிச்சமணி எல்லாம் வந்திருக்கிறோம்.
Kilinochchi கண்ணம்மா அப்படித்தானே இருக்கு.
ஓ தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல பிரபல்யமாய்
ஓ
வாங்க, அதெல்லாம் நம்பப்படாது.
கொண்டிருக்கிற
இவர நடிக்கிறார் என்ன?
ஓ
இவரும் எங்களோட டீம் தான்.
என்ன நீங்க லேட்டா வந்துட்டீங்க, நாளைக்கு முடி அனுப்பிங்க.
மழை தானே, நான் குளிர அப்ப வெளியே வரையில போயிட்டு அப்ப அதை தாண்டி வந்து இப்ப நான் பிரிகிறோம்.
அக்காக்கள யாரு? அக்கா சின்ன அக்கா ரெண்டு பேர் நிக்கிறேன்.
இதானவா சின்ன
ஹலோ.
பாய் சொல்லு.
ஓமாக்கா பாய். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கில் ஆக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து நிற்கிறோம். சின்ன ஆக்கள் கூட மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு வந்திருக்கிறோம். வேண்டா இந்த வான் கதவு தண்ணி பாயிற அந்த இதை அழகை பார்க்குறக்கான இந்த குறிப்பிட்ட நான் சொன்ன மாதிரி ஆரம்பம் சொன்ன மாதிரி ஒரு சில நாட்கள் நான் இந்த வெள்ளம் பெருக்கு ஏற்படுற மட்டும்தான், நீர்மட்டம் அதிகரித்த மட்டும்தான் வளமையாக திறந்து விடுபடும். இப்போ இந்த முறை இப்போ என்ன சொல்கிறது, பெங்கல் புயல் என்று சொல்லப்படுற அந்த புயல் கனமழை காரணமாக வந்து வேலைக்கு திறந்து விட்டாச்சு நினைக்கிறேன். அது நேற்றையிலேருந்து திறந்து விட்டாச்சு, நேற்று இரவில் திறந்து விட்டேன்.
பெண்கள் என்று சொல்றது பெண்கள் என்று சொல்லி இருக்கலாம். அவ்வளவு வேகமா
கேனாவே எனக்கு அடிக்க பெண்கள் என்று சொல்லி பெண்கள் பெண்கள் இல்லை பெண்கள் பெண்கள் பேனா இங்கன்னா கையில் காணா இல்லைன்னா இந்த அதுலேயே மாக்கள் நிற்கணும் வந்தா படியில்.
பெண்கள். ஓ
அது அந்த பெயிண்ட் அந்த பெயிண்ட் கரையுது. இங்கே நான் இல்லை சாஞ்சு நின்று நான் இங்கே இந்த பெயிண்ட் இருக்குல்ல, இந்த பெயிண்ட் கரையுது இஞ்சி
நல்ல பெயிண்ட் அடிக்கல,
உண்மையா தானே இதில் இருக்க அடிக்கப்பட்ட அந்த பெயிண்ட் இருக்குல்ல, நான் நினைக்கிறேன் பில்லர் நினைக்கிறேன்.
பில்லர் தான் அடிச்சிருக்கா.
பில்லர் ரெண்டு வாட்டி தான் கழுவி கொண்டு போகுது.
அவ்வளவு சனம் வந்திருக்கு பாத்தீங்களோ? இந்த இடைவிடாத மழைக்குள்ளேயும் சனம் வந்திருக்குது.
அதான் வளமையா ஜனம் வாராதான்
இல்ல இந்த புயல் காத்தான்னு சொல்றாங்க.
உண்மைதான். இப்போ நாங்கள் அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புயல் காற்றுன்னு சொல்லப்படும். நாங்களுமேவே துயில் இல்லத்துக்காண்டி தான் வந்து அப்படியே இதில் வந்து பார்க்குறக்காண்டி வந்திருக்கிறோம். மற்றபடி இது ஊர் பக்கத்தில் இருக்காக்கள் வந்து வரலாம் தானே பக்கத்துல.
அதை விட இப்ப நாங்கள் அங்கேருந்து வரைக்க ரோடுகள்ல ஆக்களே இல்லை, குறைவு.
ம்
என்ன சரியான குறைவு. பைக்கில் வாரையெல்லாம் சரியான குறைவு.
பல வலிக்கிட்டு திரியிற ஆபத்து தானே, எப்போ மரம் முறிஞ்சு விட தெரியாது.
ஓ அது இதுலயும் 6
அதான் மொத்தம் 14 வான்கதவு, அதில் 8 வான்கதவு, இஞ்சாறு முன்பு நாங்கள் ஆரம்பத்தில் 2 இடத்துல 8, இஞ்சாறு 14 வான்கதவு திறக்கப்பட்டிருக்கு.
8. ஆனா இந்த வேகத்தை விட அந்த வேகம் கூட மாதிரி இருக்கு. அது 8 கதை வண்ட வழி ஏன்னா
ஓ அது உண்மை. நாங்கள் என்னன்னு சொன்னால் அது ஆரம்ப பகுதியில் இருக்கிறபடியே அந்த வான்கதவுகள் வந்து வேகமாக தாண்டி போகுது.
நல்ல வேகமா வருது.
ஓ இது கொஞ்சம் அதை விட இதாக தான் குறைவு, வேகம் குறைவு.
இது கொஞ்சம் சின்னாக்கள் எல்லாம் மாதிரி போயினா கையில பெரிய புழு.
ஓ இப்போ நாங்கள் இரணைமடு அணைக்கட்டினுடைய அடுத்த பக்கத்துக்கு வந்துட்டோம். இந்தியாவில் அடுத்த வளைவு சொட்டு நீரும் எங்கள் சொத்து, அந்த வளைவில் இருக்குது சொட்டு நீரும் எங்கள் சொத்து. நாங்கள் என்ன சொல்கிறோம், போன முறை வரைக்கும் அந்த சோழனுகள் கச்சான் எல்லாம் வித்தவே. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மேன் எல்லாம் வந்துட்டு ஏராளமான ஆட்கள் வரக்கூடிய இந்த கரை வழியாக மீன் பிடிக்கணும். ரெண்டு கரையிலையும் இப்போ அந்த தொங்கல்லையும் பிடிக்கணும்.
இந்த பக்கம் பிடிக்கல.
ஓ அந்த அந்த பக்கம் அது வளமையா போன வருஷம் பிடிக்கும். இதுக்கு என்னைக்கு நம்ம உண்மையாகவே நாங்கள் இப்போ இந்த குளத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த குளத்தோட அண்டி இருக்கிற ஆட்களுக்கு வந்து இது ஆபத்தாக தான் இருக்கும். ஏன்னா இந்த தண்ணி எங்கே போகுதோ அங்கே வந்து நீர் மட்டம் கூடிக்கொண்டே இருக்கும். வீடுகளுக்கு வெள்ள நீர் வந்து டக்குன்னு வரும். உதாரணமாக இதுக்கு நேரம் இருக்கிற அனைத்துமே இதுக்கு நான் நினைக்கிறேன் பரந்தன் கண்டவாள் அங்கான இந்த தண்ணி போக நினைக்கிறேன். அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த தண்ணி போக போக வந்து கூடுதலாக
உண்மையாவே நாங்கள் வந்து பார்த்து ரசிச்சுட்டு போறோம். என்ன இப்ப அந்த தாழ்வு பக்கத்துல இருக்கிறாங்களுக்கு இவ்வளவு நாங்க வரைக்கே பார்த்துனீங்களோ இவ்வளவு வீடுகள்ல தண்ணிகள் நின்றது.
மற்ற தொடர்ந்து மழை பெஞ்சுருக்கபடியா தண்ணி போய் சேர்றதுக்கு முதல் இந்தியாலயம் நீர் மட்டம் கூட கூட அதிக அளவாக தண்ணி இஞ்சால வெளியேற்றப்படும். அதில் வர தண்ணியை விட இதில் தண்ணி கொடுத்தேன்
சரியான தண்ணி கூட விட வேகம் கூட.
வேகமும் கூட தண்ணி நான் நினைக்கிறேன் திறந்து விட்ட அளவு கூட நினைக்கிறேன். அதில் திறந்து விட்ட அந்த வான்கதவு அளவு இருக்குல்ல உயரம் வந்தால் அந்த அளவும் கூட. அதுவும் அந்த முன்னுக்கு இருக்கிற மூன்று வான்கதவுல இன்னும் வேகமாக வருது, நல்ல போஸாக வருது. இந்த இதில் ஒவ்வொன்றுலேயும் வித்தியாசம். இஞ்சால இருக்கிற கொஞ்சம் வேகம் குறைவு விளங்குது, அங்கால இருக்கிற வேகம் கூட வேறு. இஞ்சால இப்படி அரிக்கும் என்ன இந்த தொங்கல்.
நாங்கள் இரணைமடு குளத்தில் நிற்க நிற்க மழை இன்னும் கூடிக்கொண்டே இருக்குது.
ஓ, சரியான மழையா இருக்கு என்ன?
ம்
எப்படி மழை பெஞ்சோன்னு இருந்தா தண்ணி இதாண்டாது என்ன திறந்து விட்டபடியே இருக்கு.
ஓ அதான் யாரோ போட்டிருந்தது. என்னென்னு சொன்னால் எவ்வளோத்துக்கு தண்ணீர் வெளியேறிக்கணும் அதுக்கிட்ட மாதிரி எத்தனையோ மடங்கு வந்து தண்ணி வந்து கொண்டே இருக்கும் அந்த பக்கத்தால். அது மாதிரி நாங்கள் வரைக்கும் அந்த கனகாம்பிய குளத்தையும் வந்து பார்த்துட்டு தான் வந்த நாங்கள் இதை பார்த்துட்டு அங்கே போய் அதையும் காட்சிப்படுத்த ஒன்று வந்து நாங்கள் போய் உங்களுக்கு கனகாம்பிய குளத்தையும் தனியாக ஒரு காணொலியாக காட்சிப்படுத்துகிறோம்.
இப்ப நல்ல மழை ஊடிச்சு,
ம் போமாங்க.
தரம் கூடிட்டே இருக்குது.
ஓ அதான் நாங்கள் கதைக்கிறதோ கேட்க வரி அவ்வளோத்துக்கு தண்ணி போகிறோம், அந்த அரிச்சு கொண்டு போகிறோம் பாருங்க எவ்வளோ வேகமாக போதும்.
கடைசியால வர தண்ணி கூட வருது.
இப்போ என்ன நான் நினைக்கிறேன் ஒரு 2 அடி கிட்ட தண்ணி திறந்து விடப்பட்டிருக்கு நினைக்கிறேன் உயரம். இல்லை இந்த பார்க்க அப்படி தான் கிடக்கும், ஒரு அடிக்கு மேலேயே தான் இருக்கும். 2 அடி கிட்ட தண்ணி திறந்து விடப்பட்டிருக்கு ஒவ்வொரு வான்கதவு. போமாங்கள்.
இந்த பக்கம் பார்த்தா இன்னும் தண்ணி போகிற வேகமும் அதிகளமாக தண்ணி போகிறோம். இந்த பக்கம் பார்க்க தான் பிரமாண்டமாக இருக்குன்னு. இந்த கீழ் நாங்கள் மேலே அந்த நடப்பாதையில் நின்னாங்க, மேலே வீதிக்கு மேலே நின்னாங்க, பாலத்துக்கு மேலே. இப்போ அந்த முன்பக்கம் அந்த வளைவுக்கு பக்கத்தில் இருக்க வலது பக்கம் இருக்கிற அந்த படிகளோட பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கீழ் பாலத்தின கீழ் தூணை பேர் இருக்கும் என்ன.
இரணைமடுவிலே ஏராளமானது சிறுவன் குரங்கு நிற்கிது.
எவ்வளோ நிற்கிது அங்கே? குட்டிகளோட எல்லாம் நிற்கிது. அந்த அதுல எல்லாம் குட்டியோட நிற்கிது.
எல்லாம் மழைக்கு நினைஞ்சோன்னா தெரியுது தானே?
பாவம் கருவம் அங்கே இந்த குட்டிகளோட எல்லாம் தெரியுது.
ம்
இங்கே கூட குட்டிகளோட தான் நிற்கிறேன். அந்த பிடிச்சு ஒன்று நிற்கணும்.
ம் மழைக்கே தெரியுது.
என்ன வேறு என்ன வேறு
இந்த மரங்களுக்கு போய் நிற்ப முடியல. இந்த சோழ நிலத்தை எடுத்து எறிகிறபடியா அதை சாப்பிட்டு சாப்பிட நிற்கணும்.
பாவம். ம் லைன்ல நிக்கணும். என்ன வேறு
ம்
அங்க வேற என்ன வேறு மேலால ஒரு
அவன் வாகைக்குள்ளே போகிறான். அந்த அவர் போகிறார் அங்கே மரத்துக்கு நிற்கணும். இந்த அதில் ஒரு குட்டி ஒருத்தர் ஓடி வர்றாரு.
அம்மா இல்லம்மா
அவர் சின்ன ஆள், அதில் நிற்கிற எல்லாம் சின்ன சைஸ் தானே. அந்த அது நின்று சாப்பிடுது இந்த வாகையில்.
இந்த மழைய திரியுறாங்க ஆவிய.
ம் இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து இந்த ஆற்றுப்படுக்கை. அங்கேருந்து பார்த்து நாங்கள் இல்லை தூரத்தை தெரிஞ்ச ஆக்கள் வீசிக்கொண்டு வந்துச்சுனோம். அதாவது இரணைமடு தண்ணி போகிற பகுதியில் இருக்கிற அடுத்த ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் முதல் நின்ற இடத்துலேருந்து ஒரு 150 மீட்டர் தள்ளி இடது பக்கம் நிற்கிறோம்.
மீன்
ம் பெரிய பெரிய மீன்.
இல்ல கிணத்துல நிக்கிறோம். அங்கால எல்லாம் நிக்கிறோம்.
ம் இந்த ரெண்டு மீனும் 800 ரூபா. ஆனால் ரெண்டும் ஒரு 2 கிலோ நிற்கும் போல, ஒவ்வொரு கிலோ நிற்கும்.
மீன்காரராக்கா 1.5 கிலோ தான் நிற்கும்.
ஆ ரெண்டும் சேர்த்து 800 ரூபா.
1.5 கிலோ. இது வேற மீன், நல்ல சொட்டை பெருசா இருக்கு.
லாப்பியோ ஜப்பான்,
ஆனா இது என்ன மீன் அண்ணா?
லாப் ஜப்பான்.
ஜப்பான்.
துடிக்குது உயிர். இன்னும் கடையில எல்லாம் அடிபட்டு கொண்டிருக்கு. இங்க புது புது கடையெல்லாம்
ஓ கடை இப்போ இந்த தண்ணி பாயிரபடியே தான் போடப்படுது. இயல்பா ஒன்று ரெண்டு கடை இருக்கிறேன்னு நினைக்கிறேன் கச்சாங்கடையில். அது இப்போ இது பாயிரபடியா இப்போ கூட போடியணும்.
பாட்டெல்லாம் போட்டிருக்கான். ஆனா நிறைய சனம் வந்துட்டே இருக்கு. என்ன ரோட்ல பெருசா சனம் இல்லை, இங்க நல்ல சனமாகுது.
ம் ஓ அதான்
ஊர்ச்சனம் எல்லாம் வந்து பாக்குது.
ஓகே உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இப்போ இரணைமடு குளத்தை பார்த்த காட்சியபடியாக காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இரணைமடு குளத்தில் 14 வான்கதவுகளும் திறக்கப்பட்டு வான் பாயிர காட்சியில தான் வடிவாக காட்டியிருக்கிறோம். இன்னொரு காலில் உங்களை சந்திக்கும் முறை விடவர போகிறோம். என்றும் உங்கள் valvaisulax மற்ற கயானா.